நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வீடு மற்றும் எடை மேடையை உருவாக்கி கோவையைச் சேர்ந்த நிறுவனங்கள் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். கோவை கொடிசியா வளாகத்தில் தனியார் அமைப்பு மூலம் புதியதாக ஃபேக்டரி பில்ட் ஹோம் வீட்டை தயார் செய்து அதன் பின்னர் கொடிசியா வளாகத்தில் அமைத்துள்ளது. ஒரு வீட்டை கட்ட ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆறு மாதம் அல்லது நான்கு மாதத்தில் கட்டிவிடலாம். ஆனால் இந்த வீடு இருபது நாள் முதல் முப்பது நாட்கள் தயார் செய்யப்படுகிறது. பொதுவாக வீட்டை கட்ட கான்கிரீட் எம் டுவெண்ட்டி பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த வீடு எம் ஃபார்ட்டி கான்கிரீட் மூலமாக தயார் செய்யப்படுகிறது. இது எட்டு மணி நேரத்தில் கியூரி கெப்பாசிட்டி ஆகும். இந்த வீடு சாதாரண வீடு கட்டப்படும் விலையை விட ஐந்து சதவிகிதத்திலிருந்து பத்து சதவிகிதம் வரை அதிகமாக இருக்கும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். குறிப்பாக இந்த வீட்டில் பிளம்பிங், எலக்ட்ரிக் ஒயர் அனைத்தும் குறைவான நேரத்திலேயே பொருத்தப்படும் என தெரிவித்த அவர் இருபத்தி இரண்டரை லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என தெரிவித்தார். அதேபோல அதிவேகமாக செய்யப்பட்ட வே பிரிட்ஜ் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிஷத்தில் இந்த வே பிரிட்ஜ் தயார் செய்ததாகவும், இந்த வே பிரிட்ஜில் அறுபது டன் எடையை ஏற்றி பார்க்க முடியும், நூறு டன் எடையை இந்த வே பிரிட்ஜில் பார்த்துக் கொள்ளலாம் என உரிமையாளர் திருப்பதி தெரிவித்தார். இந்த சாதனைகள் வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னோட பெயர் முத்தையா திருப்பதி, சிஇஓ எஸ்எஸ் டெக்னாலஜிலேருந்து பேசுகிறேன். இந்த வேபிரிட்ஜ் வந்து ஒன் ஹவர் ஃபிஃப்டி எயிட் மினிட்ஸில் நாங்கள் நேற்று அசம்பிள் பண்ணோம். அது வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆஃப் யூனியன்லேருந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு, புது ரெக்கார்டு அது. இன்னைக்கு யூகேல பண்ண இரநூத்தி பதினஞ்சு பேர் நின்ன ஒரு ரெக்கார்டை இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேராக பண்ணி ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கோம். இது ஏன் ரெக்கார்டு பிரேக் பண்ணோம்னா, எங்களோட யூனிட்டி இந்தியா என்பது ஜாதி மத இத வேறுபாடு இல்லாத ஒரு நாடு. இங்கே எல்லாம் இருக்கிறவங்க யாரும் எந்த கம்யூனிட்டின்னு தெரியாது, ஆனால் எல்லாம் ஒன்றா இருக்கும். அதை வெளிப்படுத்துறதுக்கான இது இரநூத்தி ஐம்பத் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேரை இந்த மேடையில் ஏற்றி எல்லாருக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். இதையும் அவங்க சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் இதுக்கு உதவிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.